ஹை கைஸ், நம்ம வழக்கம் போல சோலோ ஸ்குவாட் மேட்ச் வந்துட்டோம். இந்த இடத்துல பாருங்க, நான் ப்ளூ ஜோன்ல இறங்கியிருப்பேன். ப்ளூ ஜோன்ல எந்த ஸ்குவாடும் வரலன்னு நான் ஃப்ரீயா லூட் அடிச்சிட்டு இருந்தா என் பக்கத்துலேயே ஒரு எனிமி லேண்டிங் ஆவாரு. அவர் அப்படி முடிச்சு விட்டுருவேன். அப்படி அங்க லூட் அடிச்சுட்டு ஜோனுக்கு வந்தா எனக்கு பின்னால ரெண்டு பேர் ஜோனுக்கு வருவாங்க. அதுல ஒருத்தருக்கு ரெண்டு அடி அடிச்சிருவேன், ஆனாலும் சாக மாட்டாரு. அவருக்கு பின்னால வந்தவரை நாக்கு அடிச்சிருவேன். முதல்ல வந்த எனிமியை பாருங்க, நான் எங்க இருக்கேன்னு கூட தெரியுமா, அவர் பாட்டுக்கு அசால்ட்டா லூட் அடிச்சிட்டு இருக்காரு. அவர் அப்படி முடிச்சிருவேன். அவரை முடிச்சோன்னே சைட்ல இருந்து ஒரு எனிமி கார்ல ஏத்த வருவாரு.
சை
அவரை பாருங்க, அப்படி கார்ல இருந்து இறங்கி ஊக்காங்க போட்டுருவாரு. அவருக்கு அப்படி டேமேஜ் கொடுத்துருவேன். நான் இந்த இடத்துல ரஷ் பண்ணா என்னைய முடிச்சிருவாருன்னு சொல்லி நான் பொறுமையா வெயிட் பண்ணிட்டுப்பேன்.
நான்
அவரே வாலண்டியரா ரஷ் பண்ணுவாரு. அவரை அப்படி முடிச்சு விட்டுருவேன். இந்த இடத்துல பாருங்க, பாறைக்கு பின்னால ஒரு எனிமி என்னைய ஜோனுக்கு போக விடாம தடுத்துட்டு இருப்பாரு.
இந்த
நானும் சரி போலான்னு போனா எனக்கு நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு. நான் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருவேன். இப்போ பாருங்க, அவர் ஜோனுக்கு வந்தாகணும், ஏன்னா லாஸ்ட் ஜோன், அவருக்கு வேற வழியே இல்லை. இப்போ பாருங்க, அவர் அப்படி ரஷ் பண்ண விட்டு நான் அவரை அப்படி முடிச்சு விட்டுருவேன். சரி இப்போ மாச்சு ஜோனுக்கு போலான்னு பார்த்தா அதுக்குள்ள பின்னால இன்னொரு எனிமி வந்துருவாரு. அவருக்கு எவ்வளவு டேமேஜ் கொடுத்தாலும் சாகவே மாட்டாரு. கடைசியில அவரே முடிச்சிருவேன். இன்னும் பேலன்ஸ் ரெண்டே ரெண்டு பேர்னா அந்த ரெண்டு பேருமே ஒரே ஸ்குவாடு. அதுல ஒரு எனிமியை பாருங்க, அசால்ட்டா ஓப்பன்ல போயிட்டு பாரு. அவர் அப்படி நாக்கடிச்சிருவேன். அவரை நாக்கடிச்சோடனே சைட்ல உள்ள ஒரு டீம்மேட் என்னை பாத்துருவாரு. இப்போ பாருங்க, அவர் ஜோனுக்கு வந்தாகணும். இப்போ அவரை ஜோனுக்கு வர விட்டு அப்படி அவரை அடிச்சு நம்ம இந்த இடத்துல தரமான போய் அடிச்சிருவோம்.